உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன், அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அனுபூதியின் மூன்றாம் பாடல் குறித்து இன்று சிந்திக்க இருக்கின்றோம். பாடல்: உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இந்த பாடலின் மேலோட்டமான விளக்கம் சொல்ல வேண்டுமென்றால், முருகப்பெருமானே, விண்ணோரின் மன்னவரே, உள்ள களிப்பும் கலக்கமின்மையும் அற்று பல்வகை யோக மார்க்க வழிகள் சம்பந்தமான பேச்சுகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சியை தருபவர் தேவரீர் நீங்கள் ஒருவரே. எல்லா விதமான பந்தங்களும் யான் எனப்படும் ஆணவ மலங்கள் அழிந்து தொலைவதற்குரிய மேலான ஆன்மீக உபதேசங்களை அடியேனுக்கு உபதேசித்தருள்வீராக என்பது மேலோட்டமான விளக்கம். ஆனால் இந்த ஒரே ஒரு பாடலில் முருகனுடைய 6 படை வீடுகளும் அங்கே ஆட்சி செய்து ஆரோகணித்து வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானின் அருள் வடிவம் எப்படி இருக்கும் என்பதனை இந்த ஒரே ஒரு பாடலில் சொல்லியிருக்கிறார் அருணகிரிநாதர். சுரபதி என்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டோமானால், சுரர் என்பவர்கள் தேவர்கள், அசுரர்கள் என்பவர்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு வார்த்தையின் முன்னால் ஆ என்ற எழுத்தை சேர்க்கும்போது அது எதிர்ப்பதமாகிறது. நீதி, அநீதி, தர்மம், அதர்மம் என்பது போல சுரர், அசுரர். சுரர் என்பவர்கள் தேவர்கள், பதி என்பதற்கு தலைவன் என்று பொருள். சுரபதி என்றால் தேவர்களுக்கு தலைவன் என்று பொருள். பூபதி என்றால் பூ என்பது பூலோகத்தையும் பதி என்பது தலைவனையும் குறிக்கிறது. மண்ணில் உள்ள மக்கள்கள் அனைவருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் பூபதி. முருகன் தேவர்களுக்கும் மண்ணிலுள்ள மாந்தர்களுக்கும் தலைவன். அதனால் அவரை சுரபூபதி என்று இந்த பாடலில் முருகப்பெருமான் அருணகிரிநாதர் அழைக்கிறார். இந்த பாடலில் 6 வகையாக முருகனை அழைக்கின்றார் அருணகிரியார். உல்லாச, நிராகுல, யோக, இதன், சல்லாப, வினோதன் என்று 6 வகையாக முருகனை அழைக்கின்றார். உல்லாசன் என்பதன் பொருள் இன்பம் உடையவன். உல்லாசன் என்பதன் பொருள் இன்பம் உடையவன். திருப்பரங்குன்றில் தெய்வயானை மணாளனாக திகழும் இல்லற காட்சி இந்த ஒரு வார்த்தையில் சொல்லப்படுகிறது, உல்லாசன். நிராகுலன் என்றால், ஆகுலன் என்றால் கவலை, ஆகுலம் என்பது கவலை, இதன் எதிர்ப்பதம் நிராகுலன்.
நிராகுலன் என்பது கவலை அற்றவன் அல்லது அமைதியானவன். இது பரமபதமாகிய திருச்செந்தில் ஆண்டவன் திருச்செந்தூர் காட்சியை குறிக்கிறது நிராகுலன். யோகன். யோகன் என்பதன் விளக்கம் யோகிகள் வணங்கும் முற்று அறிவு உடையவன். திரு ஆவினன்குடி, அதாவது பழனி திருத்தலம். யோகன். உல்லாச, நிராகுல, யோக. அடுத்தபடியாக இதன் என்கிறார். இதன் என்றால் அடியாருக்கு இதம், இன்பம் தருபவன். இது திருவேரகத்தில், அதாவது சுவாமிமலை சுவாமிநாதன் திருக்காட்சி. இதன் என்பதன் பொருளானது திருவேரகத்தில் அருளும் சுவாமிமலை சுவாமிநாதன் திருக்காட்சியை குறிக்கிறது. சல்லாபன் என்றால் அடியார்க்கு இன்பம் தர தானே இன்ப வடிவில் இருக்கும் தலைவன் என்பதன் பொருள் சல்லாபன். இது திருத்தணி இருக்கும் திருக்கோலம். வினோதன் என்றால் வியக்கத்தக்க வகையில் எளிதாக திருவருள் புரிபவன். இது பழமுதிர்ச்சோலையில் பார்க்கும் காட்சி. ஆக ஆறுபடை வீடுகளும் இந்த பாடலுக்குள் மறைந்து காட்சியளிக்கின்றன. உல்லாச, நிராகுல, யோக, விதன், சல்லாப, வினோதனும் நீ அலையோ. சத்து, சித்து, ஆனந்தம் ஆகிய இம்மூன்றும் இணைந்தால்தான் அது முருகன், சச்சிதானந்தன். இதைத்தான் நிராகுலன், யோகம், உல்லாசன் என்கிறார். அடியாருக்கு பேரின்ப நிலையை தருபவன் இதன். அந்த பேரின்ப நிலையை பேசுபவன் சல்லாபன். அப்பேரின்ப நிலையை விளையாட்டாக தருபவன் வினோதன். இவன் இளமையான முருகன் என்றும் இளமைக்காரன். எல்லாம் அற என்னை இழத்தல் நலம் என்று முருகன் சொல்வானோ என்று சொல்வானோ என்று ஏங்குகிறார் அருணகிரிநாதர். தன்னை இழத்தல் என்பதுதான் ஆன்மீகத்திற்கான முதல் அடி. இழப்பது சுகமா என்றால் பொருள் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு அது கடினமே. ஞானியர் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இழப்பதுதான் சுகம். எல்லாம் அறுதல் என்பது எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் நிலை. இதை முருகன் அருளி செய்தான் என்பதை பின்னால் வரும் பாடல்களில் கண்டு உணரலாம். முருகனின் அறுபடை வீடுகளையும் ஒரு பாடலுக்குள் வைத்து எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் என்று வேண்டுகிறார் இந்த பாடலில் அருணகிரிநாதர். உல்லாச, நிராகுல, யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Kandhar Anuboothi பாடல் எண் 3. உல்லாச நிராகுல யோகவித ஜல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரிக் குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பம் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் செந்தில் வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.